நீங்கள் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிறவர்களுக்கு ஒன்னும் தெரியாதவர்களா இருக்கலாம். எனக்கு என்ன பாஸ்டர் இருக்கு, எனக்கு ஒரு தகுதியும் இல்லை, எனக்கு படிப்பறிவு இல்லை, நான் ஆளுல இல்லை, நான் அழகுல இல்லை, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லா இடத்துல போனாலும் எனக்கு ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. என் ரெஸ்யூமை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, என்னுடைய மார்க்கை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, என் கலரை பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. என்ன ரிஜெக்ட் பண்றவங்க தான் அதிகம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நான் நம்புறேன், உங்களை ஒருத்தர் தெரிந்து கொள்ளுவார், உங்களை ஒருத்தர் தெரிந்து கொள்ளுவார். இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா வேலைக்கும் அவங்க வந்து அவங்கள செலக்ட் பண்ணும்போது அவங்களுடைய தகுதியை வச்சுதான் செலக்ட் பண்றாங்க, அவங்களுடைய கலரை வச்சுதான் செலக்ட் பண்றாங்க, அவங்க படிப்பை வச்சுதான் செலக்ட் பண்றாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும் ஒரு மனுஷனை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அவனுடைய தகுதியை பார்க்க மாட்டாரு, படிக்க பார்க்க மாட்டாரு, எதையுமே பார்க்காம உயர்த்துகிறவர் தான் கர்த்தர்.